தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. ஆம், தமிழன் என்ற விதையை உலகில் எங்கு விதைத்தாலும் வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி விதைத்த இடத்திற்கு பெருமை சேர்க்கும் திறமை தமிழனுக்கு உண்டு. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் தனது அறிவுத் திறமையினாலும் அதீத உழைப்பாலும் வானளாவ உயர்ந்து நிற்கும் தமிழர்கள் தங்கள் சந்ததியினருக்கு வழிகாட்டவும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு உற்சாகமூட்டவும் செய்யும் உன்னத முயற்சிதான் வெற்றித் தமிழர்கள்.
பாஸ் வந்து ஃபேஸ் வச்சே வந்து அவருக்கு ரீட் பண்ணிப்பார். ஒருத்தங்களுக்கு இது இந்த ஸ்டாஃப்க்கு இது இப்போ தேவை அப்படிங்கிறத அவர் மைண்டில் அவரே ரீட் பண்ணிவிட்டு ஓப்பனாக அவரே கேட்டுருவார்.
Being Salaudeen was a good guy. I think he's a decent, honest businessman.
சலாவுதீனை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு பண்பாளர், அனைவருக்கும் உதவக்கூடியவர், எளிமையான ஒருவர்.
பொதுவாக சொல்ல போனாங்கன்னா அடுத்தவங்களுக்கு தர்மம் செய்கிறது, என் குருவுடைய வளர்ச்சிக்காக வந்து அவர் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தன்னை வந்து முன்னிலை முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருப்பார்.
அப்பா பார்த்து நான் நிறையா கற்றுக்கிட்டேன். அப்பா தான் என்னோடய ரோல் மாடல்.
மிக சிறந்த நல்ல ஒரு மனிதருங்க, நல்ல உழைப்பாளி,
கடுமையான உழைப்பு. சாப்பாடு முடிஞ்சு கைக்குள்ளே காயாது கடைக்கு வந்துடுவாங்க.
வேலையை வந்து அவர் ஒரு சந்தோஷமாக தான் பார்ப்பாரே தவிர அவர் டல்லாகி அவர் கடைக்கு போய் ஒரு வருத்தத்தோடு நான் பார்த்ததே இல்லை.
நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள கிளியனூரில் பிறந்தவர். பத்தாம் வகுப்பு வரையிலான பள்ளிப் படிப்பினை மயிலாடுதுறையில் படித்தார். மேற்படிப்புக்காக Singapore சென்றார். அங்கு தனது தந்தையின் கடையில் உதவி செய்ய நின்றவருக்கு வியாபாரத்தில் ஆர்வம் ஏற்பட அவரது தந்தையின் அறிவுறுத்தல் படி முதலில் பல்வேறு இடங்களில் வேலை செய்து அனுபவம் பெற்றார். சிறிது காலத்திற்குப் பிறகு தனது தந்தையின் உடல்நிலை காரணமாக சொந்தக் கடையின் பொறுப்பை ஏற்றார். சீன நண்பர் மூலம் வெளிநாட்டு ஊழியர்கள் தங்கும் விடுதியில் சிறிய இடத்தில் வெறும் நான்காயிரம் டாலர் முதலீட்டில் மினிமார்ட் ஆரம்பித்தார். தனது அறிவுத் திறத்தாலும் வித்தியாசமான அணுகுமுறையாலும் கடைகள் அமைத்து அதில் தமிழர்களில் முதன்மையானவராக விளங்கும் வெற்றி தமிழர்தான் Ajmal ட்ரேடிங் குரூப் பிரைவேட் லிமிடெடின் நிறுவனத் தலைவர் திரு சலாலுதீன் அவர்கள்.
மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் உள்ள கிளியனூர் வந்து சொந்த ஊர். மயிலாடுதுறையில் வந்து தான் படித்தேன். பிரைமரி ஸ்கூலு சென்ட் பால்ஸுங்கிற பிரைமரி ஸ்கூலில் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அது ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் நேஷ்னல் ஹையர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மயிலாடுதுறையில் தான் படித்தேன். அதுக்கு மேலே படிப்பதற்கு Singapore க்கு படிக்கலான்ற எண்ணத்தில் எங்கள் அண்ணன் ஜியாவுதீன் அவர் Singapore இல் இருந்தார். இங்கே வந்து படிக்கலான்னு இருந்துச்சு. அப்போது இங்கிலீஷ் ஆங்கிலம் ரொம்ப முக்கியம் Singapore க்கு. அதனால் ஆங்கிலம் முதல்ல படிப்போம்னு சொல்லிட்டு ஆங்கிலம் கோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு படிக்கிறதுக்கு அந்தளவுக்கு தொடர்றதுக்கு ஆர்வம் இல்லை. வியாபாரத்தில் கொஞ்சம் ஆர்வம் வந்துருச்சு. அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து கடை வச்சுருந்தாங்க. அப்போ அப்பா கடையில் வந்து இருக்கும்போது வியாபாரத்தில் ஆர்வம் வந்ததுனால அப்பா சொன்னாங்க, கொஞ்ச நாள் நீ வெளியில் இருந்து வேலை செஞ்சு கொஞ்சம் அனுபவம்லாம் வரும், அப்போ தான் நல்லது கெட்டது எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னதுனால வெளியில் வேலை செஞ்சிகிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அப்பா வந்து உடலில் சரியில்லை, நான் கொஞ்ச நாள் நானும் அம்மாவும் ஊரில் போய் ரெஸ்ட் பண்ணிட்டு வரோம், நீங்கள் கடையை பார்த்துங்கன்னு சொல்லிவிட்டு அப்பா வந்து எங்கள் கடையை ஒப்படைச்சாங்க. அப்பா கடையை ஒப்படைக்கும் போது எங்கள்கிட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் டாலருக்குள்ள பொருட்களை ஒப்படைச்சிட்டு அப்பா ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து கண்டினியூவாக நான் தான் கடையை பார்த்துட்டு இருந்தோம். அது பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம கடைக்கு வர ஒரு சீன நண்பர் வந்து அறிமுகமாகி அவர் வந்து ஒர்க்கர்ஸ் டொமெட்ரினா வெளிநாட்டு ஊழியர்கள் தங்குமிடம், ஒரு தொள்ளாயிரம் பேர் உள்ள தங்குற இடம் அது. அங்கே வந்து கடையை ஒரு சின்ன இடம் கொடுத்து இதில் கடை ஆரம்பிக்க சொன்னார். அங்கே கடையை ஆரம்பித்தோம். அப்போது கூட நம்மள்ட்ட அந்தளவுக்கு ஒரு ஃபைனான்ஸ்லாம் அதிகமாகலாம் பணம்லாம் இல்லை. ஒரு ஒரு நாலாயிரம் டாலருக்குள்ள பொருட்களை எடுத்துகிட்டு வச்சு ஆரம்பித்தோன்னே ஆரம்பித்தோம். முதல்ல ஒர்க்கர்ஸ் டொமெட்ரி ஆரம்பிக்கும் போது தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிக்கும் போது இப்போ உள்ள ஸ்டைலில் இருக்காது. முன்னாடி வந்து கண்டெய்னரில் வந்து தான் கடையே வச்சுருக்கணும். அந்த கண்டெய்னர் தான் ஒரு கண்டெய்னர் ஒரு ஃபோர்ட்டி ஃபீட் கண்டெய்னர் தான் கடை. சரியான சூடாக இருக்கும். அதில் நீங்கள் ஃபேனு போட்டாலும் எது போட்டாலும் அந்தளவுக்கு சூடெல்லாம் போகாது. அந்த கண்டெய்னரில் உள்ளே தான் இருந்து வியாபாரம் பண்ணி ஆகணும். அந்த சூட்டில் தான் நானே நான் தான் கேஷியரு, ஜாமான் அடுக்கிறது எல்லாமே நான் ஒரு ஆள் தான். எனக்கு ஹெல்ப்புக்கு வந்து ஒரே ஒரு ஆள் தான் பார்ட் டைமாக வச்சு தான் அந்த அந்த இடத்த ஆரம்பித்தோம். சொந்தமாக ஜாமான் அடுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ சூடாக இருக்கும் அந்த இடம். அந்த கண்டெய்னரில் நம்ம கடை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. உடம்புல ஒரு ஓவர் ஹீட்டு. அப்போ டாக்டர்கிட்ட போய் காமிக்கும் போது, நீ எந்த இடத்துல வேலை செய்கிற, இவ்வளோ ஹீட்டாக இருக்குது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டாங்க. சில நேரத்தில் யூரினே அது வராது, எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அப்படி இருக்கும். ஏன் இவ்வளோ உடம்பு ஹீட் இருக்குன்னு டாக்டரோட கேட்டார். அப்போ சொன்னால் இதுமாதிரி கண்டெய்னர் கடை அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் டாக்டர் சொன்னார், நீ கடையிலேயே ஃபுல்லாக உள்ளே நிற்காமல் அப்பப்போ வெளியில் வந்து கொஞ்சம் காத்தோட்டத்தில் நின்று நின்றுட்டு உள்ளே போ, ஏன்னா ஓ உடம்புல ஓவர் ஹீட்டாக ஆகுது உடம்பு அப்படின்னு சொல்லி சொ சொன்னார். அந்தமாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் அந்தளவுக்கு முன்னேறி வந்திருக்கோம். அப்போ அதுக்கு பிறகு அதில் அதிலே கண்டினியூ ஒரு ஆறு மாத காலம் அதிலே இருந்துகிட்டு இருக்கும்போது அவர் இன்னொரு இடம் அதே ஒர்க்கர்ஸ் டொமெட்ரி ஊழியர் தங்குற இடம் வந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு தங்குற இடத்துல வந்து கடையை நடத்த சொன்னார். அங்கேயும் நடத்தினோம். நடத்திட்டு இருக்கும்போது ஆனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். நானே சொ அப்போ வந்து கையில் வாகனம்லாம் கிடையாது. ஒரு சின்ன வேனு வாடகைக்கு எடுத்து நானே சொந்தமாக போய் Singapore இல் ஹோல்சேல் மார்க்கெட்டுன்னு பாசிர் பாஞ்சாங்கன்ற ஒரு இடத்துல இருக்குது. அங்கே நானே போய் சொந்தமாக காய்கறி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த லோரியில் எடுத்துகிட்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருந்தோம். நை மதியானம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி நைட்டு ஒரு மணிக்கு தான் கடை அடைக்க முடியும். காரணம்னா அந்த வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சில பேர் பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு தான் வருவாங்க நைட்டு. அதுக்கு பிறகு நம்ம கடையிலேருந்து பொருட்கள்லாம் வாங்கிட்டு அவங்க சொந்தமாக சமைச்சு அவங்க சாப்பிட்ணும். ஸோ நம்ம கடையை ஏர்லியாக அடைச்சிட்டு வந்தோம்னா நம்ம வே அவங்களுக்கு ஜாமான் வாங்குறதுக்கு கூட இடம் கிடையாது. அதனால் அவங்க அது வரைக்கும் நம்ம கடையை ஒரு மணிக்கு அடைச்சிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கே ஒன்றரை மணி ரெண்டு மணி கூட ஆகும். அந்தமாரி கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு இடமா ஆரம் ஆரம்பித்தோம். அப்போ நைட்டில் இவ்வளோ லேட்டாக வரும்போதெல்லாம் எனக்காக மனைவி காத்துட்ருப்பாங்க. வந்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணிட்டு படுப்போம். ரெண்டாயிரத்தி மூணில் இன்னொரு இடம் கிடச்சிச்சு. அதில் ஒரு நாலாயிரம் ஒர்க்கர்ஸு தங்குற இடம். அப்போது தான் தங்குற ஆளுங்க அதிகமானதுனால காலையிலே கடை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் மா மாற்றி கொடுத்தாங்க அந்த மேனேஜ்மெண்ட்டில். காரணம்னா அந்த வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து நைட் ஷிஃப்ட் வேலை முடிச்சுட்டு ஏர்லி மார்னிங் வருவாங்க. அதுக்காக டைம் மாற்றி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் என்ன யோசித்தோம்னா மார்னிங் அஞ்சரை மணிக்கு கடையை திறந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் கடை வச்சுருந்தோம். ஆறு வருடத்துக்கு முன்னாடி ஒரு ஒர்க்கர்ஸ் டோமெட்ரி ஆரம்பிச்சு ஆரம்பித்தோம். அது வந்து எட்டாயிரம் பேர் தங்குற ஊழியர் தங்குமிடம். அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் Singapore லேயே பொதுவாக உலகம் ஃபுல்லாக கொஞ்சம் எக்கனாமிக் ட்ராப் ஆச்சு. அந்த நேரத்தில் ஒர்க்கர்ஸ் வரது வந்து குறவாயிடுச்சு. நம்ம ஆனால் ஆரம்பிச்சிட்டோம், ரெண்டல்லாம் கொடுக்கணும். அந்த ஒரு கட்டத்தில் ரொம்ப சிரமப்பட்டோம். இப்போ ரெண்டல் பே பண்ணுறதுக்கு எவ்வளோ பே பண்ணுறதுன்னு தெரியாம வியாபாரம் இல்லாமல் பே பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ரொம்ப நெருக்கடியாக இருந்துக்கும் போது ஒரு ஆறு மாதம் சமாளித்தோம். அதுக்கு மேலே முடியல. ஏன்னா பெரிய வாடகை, எல்லாம் வாடகை கொடுக்கணும், ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த மாதிரி நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு நம்ம போய் அந்த மேனேஜ்மெண்ட்டில் அவங்க ஊழியர் தங்கும் இடம் மே அவங்க அவங்க முதலாளிகிட்ட போய் பேசணும். விவரத்தை சொன்னோம். டெய்லி இவ்வளோ தான் சேல்ஸ் நடக்குது, இவ்வளோ தான் இப்படி இருக்குது, லாஸ் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப லாஸ் ஆகிட்டுருக்கு, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, நம்ம புதுசாக இப்போ தான் அந்த லைனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது எல்லாத்தையும் அவங்க கேட்டுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஊழியர்கள் எட்டாயிரம் பேர் மொத்தம் தங்குறது. ஊழியர் எண்ணிக்கை எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாடகையை ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எங்கள் வாடகையை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த கொஞ்சம் எங்களுக்கு நிம்மதியாச்சு. சும்மா எம்டியான இடத்த வச்சுக்கிட்டு வாடகை கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த நேரத்தில். இது வந்து பப்ளிக்கு உள்ள இடம் கிடையாது, பொதுமக்கள் எல்லாரும் வந்து ஜாமான் வாங்குற உள்ள இடம் கிடையாது இது. அதனால் அவங்க அதுமாரி செஞ்சு அந்த வகையில் வந்து அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணதில் நமக்கு சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்தது. ஃபைனான்ஸில் வந்து கஷ்டம் இருந்துச்சு. அப்போ சில நண்பர்கள் உதவுனாங்க. அதுக்கு ஒரு மூன்று வருடம் கழித்து பேங்க்லாம் சப்போர்ட் பண்ணுச்சு, லோன்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு கரெக்டாக பேங்க்லாம் நம்ம அந்த தவணை முறையில் இன்ஸ்டால்மெண்ட்லாம் நம்ம கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கும்போது அவங்க திருப்பியும் லோன் முடிகிறதுக்குள்ளேயே அவங்க லோன் கொடுத்தாங்க. நீங்கள் கரெக்டாக கட்டுறீங்க, உங்களுக்கு இன்னும் லோன் வேணால் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு பேங்கு லோன் கொடுத்துச்சு. அதேமாதிரி Singapore கவர்மெண்ட் லோனுன்னு ஒன்று இருக்குது. அதுவும் சிறிய நடுத்தர வியாபாரத்துக்காக கவர்மெண்ட் லோன் கொடுக்குது. அதுலேயும் எடுத்து நம்ம நியாயமான முறையில் கரெக்டாக கட்டிக்கிட்டு இருந்தனால இப்போ வரைக்கும் நம்ம லோன் கட்டால் உடனே கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நம்ம ஃபைனான்ஸுலாம் சமாளித்தோம். என்னுடைய வியாபாரத்துக்கு அதிகமாக உதவுனது வந்து எல்லாருமே சீன நண்பர் சீனர்கள் தான் அதிகமாக உதவுனாங்க. அவங்க தான் இந்த டோமெட்ரி லைனில் வந்து இந்தியர்கள் வந்து குறவு. Singapore ஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஊழியர் தங்குமிடத்தில் கடை நடத்த வந்து இந்தியர்கள் வந்து குறவு. அதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அது முக்கிய காரணம் நான் அவங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிட்டதும், கொஞ்சம் நாணயமான முறையில் அவங்களுக்கு வாடகை கொடுத்தது, இந்த டேட்டில் இந்த வாடகை வாடகை கொடுக்கறது, மற்றபடி கடையை சுத்தமாக வச்சுக்கிறது, அவங்க சொன்னதெல்லாம் அந்த கண்டிஷனுக்கெல்லாம் நான் சரியாக செஞ்சதுனால தான் எனக்கு அதிக மீண்டும் மீண்டும் வாய்ப்புகள் கொடுத்தாங்க. நம்ம ஒரே கம்பெனியில் உள்ள டோமெட்ரி மட்டும் நடத்தலை, பல ஒரு அஞ்சு ஆறு கம்பெனியில் உள்ள இடத்த நம்ம எடுத்து நடத்துகிறோம். அதனால் வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்தே கடைக்கு செக்கிங்லாம் வருவாங்க. அப்போது இருக்கும்போதெல்லாம் நம்ம கடையை சுத்தமாகவும் நல்ல விதமாக வச்சதுனால தான் நம்ம அதுக்கு பிறகு பிறகு எல்லா இடத்துலையும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சி கிடைச்சது.
அத்தா வந்து எனக்கு நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி கஸ்டமர்ஸோட இருக் பேசுகிறது, நம்மளை நான் வே நம்ம கூட வேலை பார்க்குறவங்க கூட எப்படி ட்ரீட் பண்ணுறது எல்லாமே நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லார் மாதிரியும் கிடையாது. சில பேர் பிஸ்னஸை பற்றி தான் நினைப்பாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறது மட்டும் பற்றி தான் நினைப்பாங்க. ஆனால் அத்தா அந்த மாதிரி ஆள் கிடையாது. எப்போதும் ரிலேஷன்ஷிப்பை தான் ஃபஸ்ட்டு வைக்க சொல்லுவார்.
வளர்ச்சியும் சரி, அவரோட பேச்சு திறமையும் சரி, ஒர்க்கர்ஸ் கிட்ட அவ்வளோ கைண்டாக பேசுவார். நம்மக்கிட்ட கோவமாக அவரை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவ்வளோ தன்மையாக பேசுவாங்க ஒர்க்கர்ஸ் கிட்ட. அந்த மாதிரி அவங்களோட கேரக்டர்லாம் நிறையா அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கணும் நம்ம. ரொம்ப நீட்டாக ஒரு வேலையை, அவர் பேப்பர் ஒர்க்கை அவரை மாதிரி யாரும் செய்ய முடியாது. அவ்வளோ நல்ல பேப்பர் ஒர்க் பார்ப்பார். நீட்னஸ்ஸு அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அவ்வளோ நீட்டு, ஒரு தாள் அப்படி நகரக்கூடாது, இப்படி நகரக்கூடாது, கரெக்டாக வச்சுக்குவார். பசங்க மேலே அவ்வளோ பாசமாக இருப்பார். எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவர் புருஷனாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஏதோ நான் நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே கடை வச்சேன். அப்போல்லாம் பையனெல்லாம் பிறக்கவே இல்லை. கடை வச்சு பிறகு பதினேழு வயசுக்கு பிறகு தான் பையனெல்லாம் வர வச்சு Singapore இல் ஆக்கி விட்டோம். அதுக்கு பிறகு பையன் நல்ல முன்னேற்றம். ஒரு கடை தான் கொடுத்தேன். இன்றைக்கி எட்டு ஒம்பது கடை வச்சுருக்காங்க.
எளிமையின் வடிவம் என்பது என்றால் மிக சலாவுதீன் தான். அவ்வளவு எளிமையாக பழகக்கூடியவர், ஒரு பண்பாளர். இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ரெண்டாவது அவருடன் பழையவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட அவர் கேட்காமலே முன் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு அருமை நண்பர். நல்லதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் கொண்டவர் அருமை நண்பர் சலாவுதீன் அவர்கள்.
ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, அதே மாதிரி டென்த்தில் வந்து அதிக மதிப்பெண் எடுத்து பாஸ் தேர்வு செஞ்சவங்களுக்கு உதவி செய்கிறது, அதற்கான ஊக்குவித்த ஆசிரியர்களுக்கும் பரிசளிப்புகள் செய்வது. சிறு வயது முதலே கடின உழைப்பாளி. அந்த உழைப்பின் மூலம் இன்று கிளியனூருக்கும் புகழ் சேர்த்து கொண்டு இருக்கிறார்.
பெரும்பாலும் வந்து இந்தியர்கள் இந்தியர்களில் பார்த்திங்கன்னா தமிழர்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது விழுக்காடு இருப்பாங்க. பங்களாதேஷ்லேருந்து வரவங்க ஒரு முப்பது விழுக்காடு இருப்பாங்க. மற்ற இனத்தவங்க ஒரு இருபது பர்சன்ட் இருப்பாங்க. தமிழர்கள் பங்களாதேஷ் இருக்கும்போது நம்ம அவருக்குள்ள ஜாமான்களை வந்து இங்கே Singapore லேயே ஒரு மொத்த வியாபார வியாபாரிகள்கிட்ட வாங்கி தான் நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு எட்டு வருடமாக நம்மளே சொந்தமாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசித்து Ajmal பிராண்டுன்னு ஆரம்பித்து ச சொந்தமாக அரிசி, மசாலா பொருட்கள் எல்லாமே இப்போ தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தினந்தோறும் காய்கறிகள் தமிழ்நாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம். திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வாரத்துக்கு ஆறு நாள் டெய்லி தினந்தோறும் விமானத்தில் காய்கறி வந்துக்கிட்டு இருக்குது. திருச்சி ஏர்போர்ட்லேருந்தும் சில காய்கறிகள் வந்து பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் ஆயில் வகைகள், ஆயிலு அந்தமாரி ஜாமான்லாம் வந்து மலேசியாவிலேருந்து சொந்தமாக இறக்குமதி பண்ணுறோம். சில காஸ்மெட்டிக் ஜாமான்கள், ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம் அதெல்லாம் வந்து சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி விலையும் வந்து குறைவாக அந்த ஊழியர்களுக்கு கட்டுப்படியாகிற விலைக்கு அளவுக்கு நம்ம விலைகளையும் குறைவாக நம்ம விற்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாகவும் இருக்குது.
எல்லாமே தரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பாஸ் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ கான்சன்ட்ரேஷன் எந்த விதத்தில் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ரைஸ்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை இம்போர்ட் பண்ண உடனே ஸ்டோருக்கு வந்த உடனே அதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டில் விடுறதுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை வந்து மக் இதில் கடையில் எல்லாமே கொடுத்து சேல் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அது பாஸ்க்கு வந்து அது ஒரு பெரிய சக்ஸஸாக அமைஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
He, when he, his, I, those items that he sell in the dormitory are, the price are good. He doesn't overcharge workers, not like other, other operator, other, other minimum operator where they charge a very high price. And knowing that workers from India, China, Myanmar, they come to Singapore to work, their salary are not much. So I've always asked Salaudeen, say, hey Salaudeen, you must source for cheap supplies so that the savings can be passed to the workers, which I think he has been doing a very good job.
He is a very friendly, take care of the whole family. Always we are outing together, having a dinner together. Uh, in certain occasion, we each other we are having like tip, uh, their Muslim Eid day, a big day. So he invited me to his family.
அவர் மிக கடுமையாக உழைத்து இந்த ஒரு நிலைமைக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறார். அவர் மென்மேலும் வளர இறைவனிடம் வேண்டுகிறேன்.
முன்னாடி உள்ள கண்டெய்னரு டோமெட்ரியில் இல்லாமல் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து புதுசாக இப்போ கட்டுறவங்க டோமெட்ரி கட்டுறதெல்லாம் இப்போ நவீன முறையில் பில்டிங்கில் கட்டுறாங்க. இப்போ நல்ல வசதிகள் செய்து கொடுத்துருக்காங்க. கடையும் வந்து பில்டிங் உள்ளே கடை வந்துடுது. ஏர்கோனு எல்லாம் போட்டுடுறோம். ஊழியர்கள் தங்குறதுக்கும் இப்போ ஏர்கோன்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ நல்ல வசதியில் ஊழியர்களும் நல்லா இருக்கிறாங்க. நம்மளும் கடை நடத்துறதுக்கு ஏர்கோனு எல்லாம் போட்டு இப்போ நான் நவீன முறையில் எல்லாம் செஞ்சிகிட்ருக்கோம்.
திரு சலாலுதீன் அவர்கள் தானும் தன்னைச் சேர்ந்தவர்கள் மட்டும் வளர்ந்தால் போதும் என்ற எண்ணம் இல்லாமல் Singapore இலும் தனது சொந்த ஊரான கிளியனூரிலும் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு உதவிகள் செய்து வருகிறார். பள்ளிகளுக்கு உதவி, ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி, பள்ளிவாசல், திருமண மண்டபம், அரபிக் கல்லூரி என அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் தொடர்ந்து உதவி செய்து கொண்டு வருகிறார்.
எங்கள் அப்பா பேர் வந்து முகமது சாலி, எங்கள் அம்மா பேர் ஜெயினா பேவி. சமீப ஒரு எட்டு வருடத்துக்கு முன்னாடி அம்மா இறந்துட்டாங்க. தொண்ணூற்றி ஏழு ஆகஸ்ட்டில் மேரேஜ் நடந்துச்சு. tamilnadu டில் தான் நடந்துச்சு. மயிலாடுதுறை பக்கத்தில் நம்ம எங்கள் ஊர் கிளியனூரில் தான் திருமணம் நடந்தது. கல்யாணம் முடிஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஆகஸ்ட்டில் முடிஞ்சு ஒரு நான்கு மாதம் கழித்து எங்கள் அம்மா என் மனைவி அழைச்சி Singapore க்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு எனக்கு மூணு பிள்ளைங்க, ஒரு பையன், ரெண்டு பொண்ணு. என் பையன் பேர் Ajmal டீன். அவர் பேரில் தான் அந்த தொழில் இந்த கம்பெனி நேம் ஆரம்பித்தோம். இப்போ பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகிறது.
இப்போ படித்து கொண்டு படித்து கொண்டு இருக்கிறான். அடுத்த வருடம் படிப்பு முடியுது. இப்போவும் வந்து பாதி நேரம் படிப்பு இது ஸ்கூல் போயிட்டு இப்போ வந்து வியாபாரத்தில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். முழுமையாக வந்து இப்போ அவனுக்கு இந்த வியாபாரத்தில் அவனுக்கும் கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறது. வந்து ஹெல்ப் ரொம்ப ஹெல்ப் பண்ண பிறகு தான் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு பேர் வந்து ஹசீமா, செகண்டரி டூ படிக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு வந்து பஹியா, ப்ரைமரி சிக்ஸு இந்த வருஷம் படிச்சிட்ருக்காங்க.
அவருடைய முன்னேற்றத்துக்கு மெயினான காரணம் அவர் துணைவியாரும் கூட எல்லா வகையிலும் அங்கே ஒத்துழைப்பு கொடுத்து அன்பாக பழகக்கூடியவங்க. அதனால் இந்த அளவுக்கு அல்லாஹ் அவருக்கு பெரிய ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருக்கான். அவர் மேலும் மேலும் வளரணுங்கிறத வாழ்த்துறேன்.
அவருடைய சிறு வயதாக இருந்தாலும் கூட அவருடைய ஊருடைய முன்னேற்றத்திற்கு, மக்களுடைய முன்னேற்றத்திற்கு தன்னை விட தன் ஊருக்காக அவர் தியாக மனப்பாடும் சேவை செய்து வருவதில் கிளியூர் ஜமாத்தார்களே நாங்கள் பெருமை அடைகிறோம்.
தன்னுடைய தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு பங்கை அளித்து மண்ணின் மைந்தராக உள்ள எம் எஸ் சலாவுதீன் அவர்கள் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கான கல்வி வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருந்து வரக்கூடியதை நினைத்து நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம்.
எல்லாரோடையும் நல்லா அன்பாக பழகுவார். எல்லாரோடையும் அரவணைப்போடு இருப்பாருங்க. அவருடைய ஒர்க்கர்ஸுங்க கூடலாம் நல்ல ஒரு நேர்மையான மனுஷங்க. வாழ்க்கையில் வந்து அவர்லாம் ஒரு எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனுங்க.
தானே முன்னின்று அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது உதவி செய்வதற்கு தனக்கு முன் த தனக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை எங்களுக்கெல்லாம் எங்க வலியுறுத்தியிருக்கிறாரு.
புது ஆள் பழைய ஆளுன்னு பார்க்க மாட்டார். ஒர்க்கர்ஸ் எம்ப்ளாயீஸ்னு பார்க்க மாட்டார். ஃபேமிலி ஃபேமிலி வேறு ஒர்க்கர்ஸ் வேறு அந்த மாதிரி பார்க்க மாட்டார். ஈக்குவலாக எல்லா பேரும் ஃபேமிலி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாரு.
வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்லை, உழைப்பும் நேர்மையும் நாணயமாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்ம மேலே ஒரு நம்பிக்கைகள் வரும். மற்ற ஹோல்சேல் கம்பெனிக்காரங்கெல்லாம் நம்மளை நம்பி நிறையா ஜாமான்கள் கடனுக்கே கொடுத்தாங்க. ஆரம்பத்தில் கடனுக்கு நிறையா கொடுத்தாங்க. அவங்க கேட்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கரெக்டான முறையில் திருப்பி அவங்களுக்கு பணம் கொடுக்குறதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஆண்டவன் உதவியால் இப்போ மேனேஜரு, சூப்பர்வைசரு எல்லாத்துக்கும் ஆளுங்களை அமைச்சு இப்போ ஒரு நாலு வருஷமாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இருந்தாலும் டெய்லி நான் போய் கடையை போய் ஒரு ரெண்டு இடத்துக்காவது ஒரு நாளைக்கு ரெண்டு இடத்துக்கு போய் பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் ச ஜாமான்லாம் கரெக்டாக அடிக்கிருக்காங்களா, எல்லாம் கரெக்டாக போகுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கு.
யார்கிட்டையுமே ஃபஸ்ட்டு கோவமாக பேச மாட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஏதுன்னு ரீசனை கேட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் சரி அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, சரி இது இப்படி பண்ணுங்க, கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, வர கஸ்டமர்ட்டெல்லாம் இது பண்ண கோவப்படாதங்க, நல்லவங்க இருந்தீங்க ஆலோசனை சொல்லிட்டு போயிடுவாங்க.
எங்கள் பாஸை பொறுத்தவரையிலும் ரொம்ப சி சின்சியராகவும் ரொம்ப டைமிங் கீப்பப் பண்ணுவார். ரொம்ப ந தன்மையான ஒரு மனிதர்.
தொழிலாளிங்க கிட்டேயெல்லாம் வந்து பேசும்போது அவர் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுவார். எல்லாரோட கஷ்ட நஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்ட வாசி தான் நாங்களும் இங்கே இது அஞ்சு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கோம். எங்கள்கிட்டையும் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் கோவமாக எந்த வார்த்தையும் பேசினது கிடையாது.
ஒவ்வொரு விஷயத்துலையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஒரு ஒர்க்கர்ஸை எந்த அளவுக்கு அவரை பார்த்துக்கிறாரு எல்லாமே பார்த்துருக்கோம். அவர் நல்லா கேர் பண்ணுறாரு. ஒர்க்கர்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார்.
முதல்ல தொழில் தொடங்கும் போது நான் ரெண்டு பேர் வச்சு தான் ஆரம்பித்தேன். ஒரு ஆள் ஃபுல் டைமாக, ஒரு ஆள் பார்ட் டைமாக, நான் ஒரு ஆள், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஆகிடுது. இப்போ நம்ம நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேருக்கு மேலே இப்போ வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. இங்கே Singapore காரங்க, மலேசியாக்காரங்க, எல்லா நாட்டில் அந்த நாட்டிலேருந்து உள்ளவங்களும் நம்மள்ட்ட இப்போ வேலை செய்கிறாங்க. வெளியில் பப்ளிக்கு கடை திறக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அதை இப்போ முதல்ல ஒரு பிரான்ச்சு திறந்துருக்கோம். ஏற்கனவே இருந்த கடை தான், அதை ரெனோவேஷன் பண்ணி இப்போ தான் போன மாதம் தான் அந்த கடையை ஆரம்பிச்சிருக்கோம். இதுமாரி ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. எனது வெற்றிக்கு இன்னொரு முக்கிய காரணம், நான் என்ன தான் எவ்வளோ உழைத்தாலும் எனக்கு வந்து எங்கள் கம்பெனியில் உள்ள ஊழியர்களும், கடையில் வேலை பார்க்குறவங்களும் மற்றும் ஆஃபீஸில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணதுனால தான் இந்த வெற்றிக்கு இன்னொரு காரணம்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களும் எனக்கு கூடயே இருந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. நல்லா டைம் பார்க்காம வேலை செஞ்சுருக்காங்க. ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃபும் சரி, கடையில் வேலை செய்கிறவங்களும் அனைவரும் ஒத்துழைப்பு ரொம்ப கொடுத்துருக்குது. அதையும் என் வெற்றிக்கு ஒரு காரணம்னு தான் சொல்லணும். நான் பத்தாவது வரைக்கும் தான் படித்தேன். ஆனால் இந்த அளவுக்கு ஜெயிச்சிட்டேன். இருந்தாலும் படிக்க வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக படிக்கணும். சில நேரங்கள் நானும் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், படிக்காமல் விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு. படிக்கிறவங்க கண்டிப்பாக படித்து வியாபாரத்தில் கவனம் செலுத்தினா இன்னும் பெரிய லெவலில் வெற்றி அடையலாம். நான் கூட அதை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, படிப்பை விட்டுறாதீங்க, படிக்கணும். படிப்புலேருந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் நல்லா வெற்றி அடைவீங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் இது இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
M R Marine Engineering Private Limited Singapore வழங்கும் வெற்றித் தமிழர்கள். இணைந்து வழங்குபவர்கள் Zora Wahab Trading Company Private Limited Singapore, Taste of India Restaurant Private Limited Singapore, Ajmal Trading Group Private Limited Singapore, A S K M N E Private Limited Singapore, S I S Premium Meats Private Limited Singapore, Maya Dance Theatre Singapore மற்றும் சங்கமித்ரை ஆபரணம் திருமுல்லை வாசல்.